நம்ம வீட்லேயே ஒரு சூப்பரான ulunthu soap பார்க்கலாமா எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு. ulunthu soap, அதுக்கப்புறம் பச்சை பயிறு சோப்பு, எல்லா வீடியோஸும் நான் இதில் அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் இருக்க பெண்கள் வந்து சும்மா இருக்கோம்னு நினைக்கவே கூடாது. இந்த மாதிரி சோப் பேஸ் எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. சும்மா இருக்கோன்னு நினைக்கக்கூடாது. நமக்கான திறமைகளை நம்மளை இருந்த இடத்துலேருந்து எப்படி வளர்த்துக்கணுங்கிறத பார்க்கணும். பிஸ்னஸ் ஐடியாஸ்க்கு நம்ம சேனலை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. மல்டி டேலண்டட் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். அவ்வளோ வந்து மாறி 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 நிறைய பிஸ்னஸ் ஐடியாஸ் நம்ம சேனலில் நிறையா இருக்குது. கண்டிப்பாக வந்து பாருங்கள். நம்மளோட பேஸை வந்து சோப் பேஸை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு மிக்சிங் பவுலில் போட்டுக்கணும். இந்த மாதிரி மிக்சிங் பவுலில் ஆல்ரெடி செஞ்ச சோப் அது திரும்பவும் அந்த பேஸ் எல்லாத்தையும் போட்டுட்டு டபுள் பாயிலிங் மெத்தடில் நம்ம இதை மெல்ட் பண்ணி எடுக்கணும். இப்போ ஒரு கீழே சுடுதண்ணி நல்லா வச்சுட்டு அது மேலே வந்து நம்ம இதை வச்சு மெல்ட் பண்ணணும். டைரெக்டாக வந்து நம்ம அடுப்பில் வச்சு மெல்ட் பண்ணக்கூடாது. டபுள் பாயிலிங் மெத்தடில் தான் மெல்ட் பண்ணணும். இதை இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி மெல்ட் பண்ணணும். மெல்ட் பண்ணலாம் நல்லா. இதே மெத்தடில் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு அடுத்தது நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸும் நான் நிறையா போடுறேன். இது வந்து குவான்டிட்டி இல்லாமல் இது நானே வந்து ஸ்டார்டிங்கில் ட்ரை பண்ணது. இப்போ கிளாஸஸ்லாம் போயிட்டு கிளாஸஸும் அட்டன் பண்ணி இப்போ பண்ணும்பொழுது நிறைய ஐடியாஸ் கிடச்சிருக்கு. அதை அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போது இது கூட வந்துட்டு நான் இப்போது உளுந்து மாவு தான் போட்டிருக்கேன். உளுந்து மாவு 1லேருந்து 1.5 டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நான் ஆல்ரெடி ஊற்றி வச்சுருந்தேன் அதே மோல்டில் இதை ஊற்றிருக்கேன். மேலே வந்து கீழே வந்து பச்சை பயிறு, மேலே வந்து உளுந்து. ஸோ அடுத்த மோல்டுலேயும் நான் வந்து இதை ஊற்றிக்கிறேன். மெஷர்மெண்ட் இல்லாமல் நம்ம ஊற்றுறதுனால இது வந்து நம்ம பாதி பாதியாக இந்த மாதிரி ஊற்றுற மாதிரி இருக்குது. ஸோ மெஷர்மெண்ட் வச்சு நான் பண்ணுறதை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டுறேன். மேலே இருக்கிறது உளுந்து, கீழே இருக்கிறது பச்சை பயிறுன்னு சொல்லி இப்போ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ இதுதான் நமக்கு சோப் வந்து ஃபைனலாக சூப்பராக வந்து 4 to 3 hours வச்சாலே சூப்பரான சோப் வந்து ரெடி ஆகிடும். ரெடி ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். இதை வந்து நல்லா ஒரு 30 to 45 days வச்சு தான் நம்ம யூஸ் பண்ணணும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போது இதை வந்து எப்படி வாஷ் பண்ணி நம்ம பார்க்கலாமா, நுரை எந்த அளவுக்கு வருதுன்னு. இந்த அளவுக்கு வருது. நல்லா வந்து நார்மலாகவே நமக்கு வந்து பச்சை பயிறு நல்லா நுரை வரும்.